ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது நாமாவளி சுத்த மானசா.
ஸுவாஸின்யர்ச்சன ப்ரீதா சோபனா சுத்தமானசா.
சுத்த மானசா அப்படின்னா பஞ்சாட்சரம். சிவசிவ என்கிழர் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாலும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவர், சிவசிவ என்ன சிவகதிதானே அப்படின்னு சொல்லுவார் திருமூலர். சிவசிவ என்கிழர் தீவினையாளர். மனுஷனுக்கு துன்பம் எதனால வருது, ஏன் இப்படி எல்லாம் அவஸ்தைப்படுறான் அப்படின்னா மனசுல கொஞ்சம் அழுக்கு இருக்கு, அவ்வளவுதான் விஷயம். மனையேவ மனுஷியானாம் காரணம் பந்த மோக்ஷயா. ஒண்ணுல மாட்டின்னு முழுக வைக்கிறதும் மனசுதான், எல்லாத்தையும் திறந்து அம்பாளுடைய திருவடியில போய் சேர்றதும் மனசுதான், எல்லாத்தையும் புரிஞ்சு தெளிவா இருக்கிறதும் மனசுதான், எல்லாத்தையும் போட்டு குழப்பிண்டு என்ன பண்றதுன்னு தெரியாம தலையை பிச்சுக்கிறதும் மனசுதான். எவ்வளோ அழகு பாருங்கோ. lalitha sahasranamam ஆயிரம் நாமாக்களை கொண்டது. அந்த ஆயிரம் நாமாவளியில ஒரே ஒரு நாமாவளி மிக சரியாக புரிந்து கொள்ளப்பட்டால் லலிதா பரமேஸ்வரி அவ கூட இருந்துருவா, அதுக்கப்புறம் வேற ஒண்ணும் வேண்டாம். அது மாதிரி நிறைய நாமாவளி, ஆயிரம் நாமாவளியும் சிறப்பு தான். ஆனா அவரவர்கள் பக்குவத்திற்கு தகுந்தாற் போல் அந்த நாமாவளியை வரிசைப்படுத்தி இருக்கிறது வசின்யாதி வாக்தேவதை. ஏன்னா மனம் ஆயிரம் பக்குவங்களை கொண்டதாக இருக்கிறது. ஒருத்தருக்கு ரொம்ப சுத்தமா இருக்கு, ஒருத்தருக்கு மகா அசுத்தமா இருக்கு, ஒருத்தருக்கு ரெண்டும் கெட்டானா இருக்கு. திருகலாகிய சிந்தை திருத்தலாம் மருகலானடி வாழ்த்தி வணங்கினால்னு சொல்லுவார். மனம் இயல்பாகவே திருகலாக இருக்கும், நேரா இருக்காது.
இப்ப இந்த இடத்துல சுத்த மானசா அப்படிங்கிறது பஞ்சாட்சரத்துக்கு சமமானது நாமாவளி. இந்த ஒரு நாமாவளி போதும், அதனால மற்ற நாமாவளிலாம் வேண்டான்னு சொல்லிட்டார். அதை சொல்லலை நான். அந்த நாமாவளியினுடைய சிறப்பு சரியா அர்த்தமாத்ராலாகவேன புத்திரோத்சவம் மன்யந்தே வையாகரணாகான்னு சொன்னோம். நல்ல இலக்கண ஆசிரியர்கள், இலக்கணத்தை பின்பற்றுபவர்கள் அர்த்த மாத்திரா அரை மாத்திரையை மிச்சம் செய்தால், சரியாக சொன்னால் அப்படின்னா அரை மாத்திரைனா ஒரு மாத்திரைனா கண்ணிமைக்கும் நேரம், அரை மாத்திரைனா அந்த அளவு கூட சௌக்கியம் இருக்கு. அதுல பெரிய ரகசியம் இருக்கு. பிரணவத்தோட ரகசியம் அர்த்த மாத்திராங்கிறது. அந்த எதுக்கு சொல்றேன் இது அப்படின்னா, சுத்த மானசா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை தனக்குள்ளே கொண்ட ஒரு லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய ஒரு திறவுகோல் இந்த நாமாவளி. இந்த ஒரு நாமாவளி மற்ற எல்லா நாமாவளியும் திறந்து விட்டுரும். அம்பாளை நேரடியா அம்பாளுடைய கண்ணு பார்வைக்கு நேரா நம்மளை கொண்ட போய் தள்ளி விடும்னா இந்த நாமாவளி செய்யும் அந்த வேலையை. தள்ளி விட்டுரும் அந்த அம்பாள் முன்னாடி. அது ஏன் அம்பாள் கண் முன்னாடி போகணும் அப்படின்னா, தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், நல்லன எல்லாம் தரும். அது என்னது? அபிராமி கடைக்கண்களே. அந்த கடைக்கண் பார்வையில இந்த சுத்தமான சாங்கிற நாமாவளி கொண்டு போய் தள்ளி விட்டுரும். அவளை தள்ளி விட்டு அம்பாளோட பார்வை நம்ம பேர்ல யாரு மேல இந்த நாமாவளி சொல்றாளோ அவளை வந்து அந்த பார்வைக்கு உரித்தாக்கும். அவ்வளோ வல்லமை இருக்கு. ஏன்னா சுத்த மானசம்ங்கிறது யாருக்கும் இல்லை அப்படின்னா வசன்யாதி தேவதை அதுக்கு என்ன சொல்றது? முதல்ல இந்த நாமாவளி சொல்லு, உன் மனசு சுத்தமாகும்னு சொல்றது. இந்த நாமாவளி சொன்னாலே மனசு சுத்தமாகும். வள்ளுவன் ரொம்ப தெளிவா சொல்றான், மனத்தின் கண் மாசு இளன் ஆதல் அனைத்து அரண். இங்க அனைத்துங்கிறது தான் புரிஞ்சுக்கணும் நம்ம. ஆகு உல, அதுக்கு அடுத்தது ஒண்ணு சொல்றான் பாருங்க, அதுதான் ரொம்ப விஷயம். என்னன்னா நீர பிற, அதை தாண்டி எதுவும் இல்லைன்ட்டான். ஆகமம் என்ன தெரியுமா சொல்றது? ஆத்ம சுத்திஸ்து பூர்வம் சியாத் ஸ்தான சுத்தி திதீயகம் திரவியம் திருதீயம் திரவிய சுத்திஸ்தா சதுர்த்தம் லிங்க சோதனம் பஞ்சமம் மந்திர சுத்தி. சுத்தி ஐந்து விதமான சுத்தங்களை ஆகமம் விதிக்கிறது. அந்த மாதிரி இந்த lalitha sahasranamam என்ன சொல்றது அப்படின்னா சுத்த மானசம். அது சரி, மனம்னா என்ன, அது எதனால அசுத்தப்படுத்துறது, அதை நாம எப்படி சுத்தப்படுத்துறது, அது தெரிஞ்சுக்கணுமோ இல்லையோ. மனம் இறந்த பின்னும் ஆன்மாவோடு தொடர்பு கொள்வது ஞாபகம் இருக்கட்டும். என்னன்னு கேக்குறீங்களா? இந்த உடம்பு வேணா அழிஞ்சு போகலாம், இதுல உள்ள ரெக்கார்ட் பிளாக் பாக்ஸ் மாதிரி மனசுல இருக்கும். அப்படியே இந்த ஃப்ளைட்லாம் அதுல ஏதோ பிளாக் பாக்ஸ்ன்னு ஒன்று இருக்கும்பா, அது எல்லாம் போனதுக்கு அப்புறம் அதுலேருந்து ரெக்கார்டு எடுத்துருவா. அந்த மாதிரி தர்மராஜா எடுக்கிற பாக்ஸ் ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த மனசுதான். மனது பரமானுரூபம், அனுரூபம், அதுக்கு அழிவு கிடையாது, நியதம். ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஒரு மனசு இருக்கு.
இது ஒரு மிகப்பெரிய தத்துவ நாமாவளி. அதை போய் எட்டு நிமிஷத்துல சொல்லி எல்லாம் முடிச்சு சுத்த மானசா வியாக்கியானம் சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னா அது வந்து அந்த லலிதா சகஸ்ரநாமத்துக்கு நான் பண்றது துரோகம்னு அர்த்தம். துரோகம்னு சொல்லலாம் அந்த வார்த்தையை. ஆனா அவ்வளோது விரிவு இருக்கு இந்த நாமாவளி, சொல்ல முடியல. அவ்வளோ விஷயம் நாள் கணக்குல இல்ல மாச கணக்குல சொல்லலாம் சுத்த மானசாங்கிற நாமாவளியை. அவ்வளோ அற்புதம் அது. அப்ப என்ன பண்ணோம்னா இந்த ஆன்மாவோடு தொடர்புடையது மனசு. இந்த அந்த சுவாமி வந்து மனசை வச்சுதான் ஆத்மாவை சுத்தம் பண்றார். திரவியம் அப்படின்னு சொன்னா மனசும் ஒண்ணு. திக்கு கால ஆத்ம மனாம்சின்னே சொல்றது. உலகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு பொருள்கள்ல ஒரு பொருள் மனம். இது ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் நியதமா இருக்கு. ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஒண்ணு ஒண்ணு இருக்கு. நான் நினைக்கிறது நீங்க நினைக்க மாட்டீங்க, நீங்க நினைக்கிறது நான் நினைக்க மாட்டேன். ஒவ்வொருத்தருக்கும் தனியா இருக்கு. அனுபவம் எப்படி தனியா வருதோ அது மாதிரி மனமும் தனியானது. அப்படி மனம் இருக்கிறதுனாலதான் சரீரத்தோட சம்பந்தம் வருது. மனம் இருக்கிறதுனாலதான் ஆத்மாவோட சம்பந்தம் வருது. மனம் இருக்கிறதுனாலதான் சிவனோட சம்பந்தம் வருது. மனம் இருக்கிறதுனாலதான் சக்தியோட சம்பந்தம் வருது. அதனாலதான் அம்பாளுக்கு மனோன்மணின்னு பேர். அப்ப சுத்தமானசாங்கிறது என்ன அப்படின்னா மனம் என்பது நினைவுகளால் நிரப்பப்பட்டது. இந்த நினைவு எதை பற்றி இருக்கிறதோ அதை பற்றி சுத்தமும் அசுத்தமும் இருக்கு. அதர்ம சம்பந்தமா இருந்தால் அது அசுத்தம், தர்ம சம்பந்தமா இருந்தா அது சுத்தம். எது தர்மம்? வேதம் தர்மம், ஆகமம் தர்மம். அதுல சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்களுக்கு முரணா இருக்கிற போது அதர்மம், அது அசுத்தமாயிடும். அதுல சொல்லப்பட்டிருக்க உடன்பாடா இருந்தால் அது தர்மம். அப்ப சுத்தம்ங்கிறது என்ன அப்படின்னா மனது பற்றுகிற நினைவு, எல்லாவற்றையும் நினைவாக்கி விடும் மனது. நம்ம என்ன சாப்பிட்டோமோ அது நினைவு, அந்த சுவை வரைக்கும் பதிவுல இருக்கும். நேத்தி காப்பியை கொடுத்து இன்னைக்கு டீயை கொடுத்து, இது நேத்தி கொடுத்தா மாதிரி இல்லையே, டீயை கொடுத்து இது காப்பின்னா ஒத்துப்புமா? அந்த மனது அந்த சுவை வரைக்கும் மனசுல பதிவு பண்ணி வைக்குது, நினைவலைகளாக பதிவு செய்கிறது. அந்த நினைவலைகள் சார்ந்துதான் இந்த சுத்தம் இருக்கு. அந்த சுத்தத்துல எப்ப பார்த்தாலும் எண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமேன்னு சொல்லுவார் அபிராமி பட்டர். ஏன்னா மனதுங்கிறது எண்ணும் கருவி. சுத்த மானசா அம்பாள்ங்கிறது யாரு அப்படின்னா நம்மளுடைய மனது தூய்மையாக இருந்தால் அதுவே அம்பாள். அப்ப தூய்மையா இருந்துட்டால் என்ன நடந்துரும்? நாம என்ன நினைக்கிறோமோ அதான் எண்ணிய நடக்கணும். நீ என்ன நினைக்கிறோமோ எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ, என்ன நினைக்கிறோமோ அதை நினைக்கலாம், அதை அடையலாம். எண்ணியது திண்ணியராக பெரியன்னு சொல்லுவான் பாருங்க. அந்த மாதிரி அந்த உறுதிப்படுத்தக்கூடிய பண்பு இந்த சுத்தத்துக்கு இருக்கு. இந்த சுத்தமானசாங்கிற நாமாவளி பஞ்சாட்சரம் மாதிரி, இதுக்கு மேலெல்லாம் இதுக்கு வியாக்கியானம்லாம் அதை சொல்லிலாம் எனக்கு ஒன்றும் புரியல. அதனால இந்த நாமாவளிய சொல்லிகிட்டே இருந்தா என்ன பலன்? சுத்தமானசா சுத்தமானசான்னு மனசு சுத்தமாயிடும். மனசு சுத்தமானா என்ன? அம்பாள் தானா குடியிருப்பா. இருந்தால் பழைய இருப்பிடமாக.
இருந்தால், அப்படி மனசு சுத்தமா இருந்தா பழைய இருப்பிடமாக. அப்படி அது என்ன பழைய இருப்பிடம்? அந்த பழக்கப்பட்ட இடம். நான் முப்பது வருஷமா ஒரு வீட்டுல குடியிருந்தேன், வாடகை வீடு. இப்ப அந்த வீட்டுல சொந்த வீடு கட்டின்னு தனியா போயிட்டேன். இப்ப அந்த முப்பது வருஷமா குடியிருந்த வீட்டுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதனால பழைய இருப்பிடமாக, அந்த மாதிரி பழக்கப்பட்ட இடமாக, நிலைத்த இடமாக அம்பாள் எங்க வந்துருவா? அந்த சுத்தமான சாக்கு வந்துருவா. அம்பாள் வந்துட்டா சமஸ்தமும் வந்துரும். அம்பாள் உத்தியோட அனுக்கிரகம் நமக்கு வந்துருக்குன்னா அவ்வளவுதான். எந்த நெஞ்சகமும் அபிராம்பட்டர் சொல்லுவார். அம்பாள் எங்கெல்லாம் இருக்கா? நின் திருக்கோயில், அபிராமி திருக்கடீர் கோயில்ல இருக்கா. நின் திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு அவ ஆத்துக்கார் உடம்புல பாதி வாங்கிட்டு இருக்கா, அப்படிதானே? அதுக்கப்புறம் கஞ்சகமும் தாமரைப்பூல இருக்கா மகாலட்சுமி. எந்த நெஞ்சகமும் என் மனசுக்குள்ள இருக்கா. எப்போ? சுத்தமா இருக்கும்போது. இந்த சுத்தமானசாங்கிறத நாமாவளியை சொல்லிட்டே இருந்தா நம் மனது சுத்தமாகும். அப்படி சுத்தமா இருந்தனால அம்பாள் தானா வருவா. அப்படி தானா வந்துட்டா சமஸ்த க்ஷேமமும் வரும். இதுக்கெல்லாம் வியாக்கியானமோ பலனோ அது விரிவா சொல்ல இயலாது. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.